அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமலை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு இரவிலுமே அல்லாஹ் தஆலா எல்லா படைப்புகளுமே தன்னிடம் பொறுப்பு சாட்டுறதை அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்துட்ருப்பானாமா. எப்படி ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகள் வெளியே போயிட்டு வந்த பிறகு அவங்களுக்கு நடந்த நிகழ்வை சொல்கிறத ஒவ்வொரு தாயும் எதிர்பார்க்குறாங்களோ, அதை விட அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு படைப்புகளும் அவங்களுக்கு நடந்தது என்ன நடக்கணும் என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறத அல்லாஹ் தஆலா ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். எனவே ஒவ்வொரு இரவையுமே நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா கட்டாயம் அல்லாஹ்வோட தொடர்பு வைக்கணும். நமக்கு ரொம்ப பிரியமானவங்க, ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க கிட்ட எப்படி அன்றைக்கு நடந்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்வோமோ அதே போல் நம்ம ரப்பு கிட்ட இரவில் எல்லாத்தையுமே பகிர்ந்துட்டு நம்ம படுத்துக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா மறுநாள் காலையில் நமக்கு தேவையானதையும் கொடுத்துருவான், நம்முடைய சிரமங்களையும் லேசாக்கிடுவான். இன்னும் நமக்கு என்ன வேண்டுமோ, நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ, எப்படிப்பட்ட சந்தோஷத்தை விரும்புகிறோமோ அப்படிப்பட்ட சந்தோஷத்தை அல்லாஹ் தஆலா தருவான். நம்ம மனுஷங்க கிட்ட, நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி எந்த விதமான பலனுமே நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அவங்களால கிடைக்கக்கூடிய ஆறுதலை நம்ம தேடுறோம், ஆனால் அதுவுமே முழுமையாக கிடைக்குமா அப்படின்னா கட்டாயம் கிடைக்காது. ஆனால் நம்ம ரப்பு கிட்ட சொல்லும்போது முழுமையான ஆதரவு நமக்கு கொடுக்குறான். எனவே யாரெல்லாம் முழுமையான தீர்வை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, முழுமையான சந்தோஷத்தை விரும்புகிறீங்களோ, இன்னும் முழுமையான மகிழ்ச்சியும் முழுமையான பரக்கத்தையும் முழுமையான ரஹ்மத்தையும் விரும்புகிறீங்களோ, கண்டிப்பாக அல்லாஹ்வோட இரவில் பேசுங்க. என்ன நடந்துச்சு, என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அல்லாஹ்விடத்தில் பேசிட்டு ஒப்படைச்சிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக மறுநாளே உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கும் பாருங்க. அப்படி இன்றைக்கு அல்லாஹ்வோட தொடர்பு வைக்கும்போது, அல்லாஹ்வோட பேசும்போது இந்த வார்த்தையை மட்டும் ஒரே ஒரு முறை நீங்கள் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஹாஜத்துக்களை எல்லாம் நீங்கள் சொல்லுங்க. கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே நல்ல நேரம் தொடங்கிரும் உங்களுக்கு. மறுநாளே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். எப்படின்னா லைஃப்பில் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, அப்படிப்பட்ட சந்தோஷங்களை எல்லாம் இன்றைக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிற அளவிற்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்கும். இன்னும் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு இலகுவாக நடந்து முடியும். எனவே இன்று இரவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே பாக்கியசாலி அப்படின்னு நான் சொல்வேன். இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியான ஒரு பதிவு. ஆனால் இந்த வானம் பூமி இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலிமாவாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இன்று இரவுக்கு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை இதனுடைய அர்த்தத்தை விளங்கி ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஹாஜத்துக்களை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே மாற்றத்தை பார்க்கலாம். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். குர்ஆனுடைய வசனம் தான். லஹு மக்காலீது சமாவாதி வல்லர்லு.
வானங்களுடையவும் பூமிகளுடையவும் திறவுகோள்கள் அவனுக்குரியவையே. எப்படிப்பட்ட புகழ்ச்சொல் பாருங்க. அல்லாஹ்வை புகழணும் அப்படின்னா இப்படிப்பட்ட வார்த்தையை தான் சொல்லணும். அல்லாஹ்வே உனக்கே புகழ் அனைத்தும்னு சொல்கிறதையே அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான் அப்படின்னா, இந்த வானத்தில் இருக்கிறது பூமியில் இருக்கக்கூடியது எல்லாமே உனக்கே உரியது தான், எல்லாத்துக்குமே திறவுகோள் உன்கிட்ட தாண்டா அல்ல இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை எவ்வளோ மகத்தான வார்த்தையாக இருக்குது பாருங்க. அதனால தான் இந்த வார்த்தையை நம்ம காலையில் ஒரு முறையும் இரவில் ஒரு முறையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் நமக்கு தர்றான். இந்த நாளை சொன்ன அன்னைக்கே நமக்கு மவுத்து வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் தர்றான். அதனால கபரில் எந்த விதமான வேதனையுமே நமக்கு இருக்காது. எப்படிப்பட்ட அமல் பாருங்க. இம்மையிலும் நிறைய பலன்களை கொடுக்குது, மறுமையிலும் நமக்கு நிறைய பலன்களை கொடுக்குது. இந்த மாதிரியான ஒரு அமல்களை தான் நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணணும். அதில் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. எனவே இன்றைக்கு இதை நீங்கள் ஓதி பாருங்க. இப்போது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் புத்தகத்தினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதாவது இன்னும் எங்களுக்கு வந்து புத்தகம் கைக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி. கவலையே படாதீங்க, உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அல்லாஹுக்காக பொறுத்துக்கோங்க, தாமதத்திற்கு அல்லாஹுக்காக மன்னிச்சிருங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் கொடுத்த ஆர்டர் மட்டும்தான் சனிக்கிழமை அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு கொடுத்த ஆர்டரை எல்லாத்தையுமே அவங்க நேற்று திங்கட்கிழமை தான் அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. அதற்கு மேலே நீங்கள் வந்து சனி ஞாயிறு கொடுத்த ஆர்டரை எல்லாம் அவங்க இனிமேல் தான் அனுப்புவாங்க. அதனால் நீங்கள் வந்து தாமதத்திற்கு நீங்கள் அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு புத்தகம் கைக்கு கிடைக்கும். நீங்கள் கவலையே பட தேவையே இல்லை. இன்னும் நிறைய பேருக்கு ஆர்டர் எப்படி போடுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. இந்த புத்தகம் இந்த நம்பரை தவிர வேறு யாருக்கிட்டேயுமே கிடைக்காது. அதனால் வேறு யாராவது நம்பரில் வந்து உங்களுக்கு நாங்கள் புத்தகங்களை தர்றோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது உண்மையான எங்களுடைய புத்தகம் கிடையாது. இந்த நம்பரில் இவங்க கொடுக்கறது மட்டும்தான் எங்களுடைய சொந்த தயாரிப்பு. அதனால் நீங்கள் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எனவே இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி நீங்கள் கேட்குறீங்களோ அவங்க அப்படி உங்களுக்கு வந்து தருவாங்க. மேலும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப பேர் இருக்கீங்க, நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அவங்களும் சொல்லியிருந்தாங்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னு. எங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து வழியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளே நான் உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்க எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவாக ஒரு வீடியோவை நான் போடுறேன். ஏன்னா இன்னுமே நிறைய பேர் நாங்கள் இன்னொரு ஐடியா சொல்கிறோம், இன்னொரு ஐடியா சொல்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாருடைய ஐடியாவையும் கேட்டுட்டு உங்களுக்கு எது சரியாக படுமோ, உங்களுக்கு எது குறைந்த விலையில் கிடைக்குமோ அதை தான் நாங்கள் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பிடிஎஃபாக கொடுங்க அப்படின்னு சொல்லி. பிடிஎஃப்பில் எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரு புத்தகத்தை கையில் வச்சு படித்தோம் அப்படின்னா தான் கொஞ்சம் கூடுதலான ஈமான் வரும் அப்படின்னு எங்களுக்கு தோணுது. அதனால் உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி எங்கள் மனசுக்கும் பிடிச்ச மாதிரி கட்டாயம் புத்தகத்தையே உங்களுக்கு கொடுக்கறதாக தான் நாங்கள் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எந்த விஷயமா இருந்தாலும் நான் உங்களோட அப்பப்போ நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். கட்டாயம் இன்று இரவுக்குள்ளே அதற்கான தெளிவான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போது ஸ்ரீலங்காவில் நிறைய பேர், நிறைய சகோதரிகள் நீங்கள் வந்து கேட்குறீங்க, புரியுது உங்களுக்கு அது வேணுங்கிறது எங்களுக்கு தெரியுது. ஆனால் ஸ்ரீலங்காவுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் 1500 ரூபாய். புத்தகத்தினுடைய விலை 100 ரூபாய். ஆனால் 1500 ரூபாய் கொரியர் சார்ஜ் மட்டும் தேவைப்படுது. அப்படிங்கும்போது உங்ககிட்ட அது வந்து சேர்றது உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு தொகையாக இருக்கும். எனவே இந்தியாக்குள்ளே எந்த அளவு கொரியர் சார்ஜ் போகுதோ அதே ஒரு பேமெண்ட்டில் உங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இல்லை எங்களுக்கு புத்தகங்கள் அந்த அளவுக்கு கொடுக்க முடியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்குற மாதிரி பிடிஎஃபாகவும் நாங்கள் கொடுக்குறோம். எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலோடு நீங்கள் தொடர்பில் இருங்க. கண்டிப்பாக அதற்கான விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். இன்னும் புத்தகம் கைக்கு வரலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சங்கடப்படாதீங்க. அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். இதில் எந்த விதமான ஒரு ஏமாற்று வேலையும் கிடையாது. ஏன்னா அல்லாஹுக்காக நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம். நான் முதல்லயே உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், இது வந்து உலக காரியங்களுக்காக செய்யக்கூடிய விஷயமே கிடையாது. அல்லாஹ்வுக்காக நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம். இதில் ஏமாத்துறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை, வழியும் இல்லை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருங்க. எல்லாருக்குமே புத்தகம் கிடைக்கும். யாரெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக வரும். எனவே காத்திருங்க. மேலும் இந்த ஒரு பதிவையும் இந்த ஒரு புத்தகத்தையும் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலி அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.